சக நடிகர்களை மதிப்பதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பண்பு. அஜித் மாதிரியான பெரிய ஸ்டார்கள் வந்து எப்போவுமே ஒரு உயரத்தில் தான் இருப்பாங்க. அவங்க தனக்கு கீழே என்ன நடக்குது, அவங்களுடைய அன்றாட பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நாளும் வந்து கண்டுக்க மாட்டாங்க. பெரும்பாலானவர்கள் அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருந்துகிட்ருக்காங்க. அஜித்தை போன்ற ஒரு சில ஸ்டார்கள் தான் வந்து தனக்கு கீழே இருக்கிற நடிகர் நடிகைகள் அவங்களுடைய ஆசாபாசங்கள் இதெல்லாம் வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். nellai siva அப்படின்னு ஒரு நடிகரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகர். அவர் எப்போ பார்த்தாலும் இந்த நெல்லை தமிழை வந்து இன்றைக்கி சினிமாவில் nellai tamil பேசுகிற நடிகர்களில் புகழ்பெற்றவர் யாருன்னா ஒன்று nellai siva, இன்னொன்று இந்த இமான் அண்ணாச்சி. அதுக்கப்புறம் வேறு யாரும் பேசுகிறதா எனக்கு தெரியல. அவங்க பேச ஆரம்பித்தாலே தியேட்டர் வந்து குபீர்னு சிரிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த nellai siva வந்து ரொம்ப நாளாகவே ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு புலம்பல் என்னென்னா, veera pandiya kattapomman படத்தில் சிவாஜி பேசுகிற டயலாக், அவர் வந்து நியாயமாக veera pandiya kattapomman வந்து நெல்லை சீமையை சேர்ந்தவர். அப்போ அவர் பேசுகிற வட்டார வழக்கம் வந்து நெல்லை தமிழாக தானே இருக்கணும். அவர் ஏன் வந்து அவ்வளோ தூய தமிழில் நெல்லை தமிழுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு தமிழ் பேசுகிறாரு அப்படின்னு எல்லார்ட்டையுமே ஒரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் எந்தெந்த படத்துலலாம் நடித்தாரோ அந்தந்த படத்து ஹீரோக்கள்கிட்டலாம் அதை சொல்லி புலம்பியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவரே வந்து நெல்லை தமிழில் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வசனத்தை கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வர்ற அளவுக்கான வசனத்தை நெல்லை தமிழில் உச்சரித்து எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி காமிக்கிறது அவருடைய வழக்கம். அவருக்கு என்ன ஆதங்கம்னா, நம்ம இவ்வளோ ஹீரோக்கள்கிட்ட சொல்கிறோம், ஒருத்தர் கூட வந்து இதை என் படத்தில் வைப்பா நல்லா இருக்குது அப்படின்னு இந்த நியாயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து அவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போது அஜித்தோட ஒரு படத்தில் அவர் நடிக்கிறார். அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை சார், இது வந்து படத்தில் வரணும். ஏன்னா எங்கள் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த veera pandiya kattapomman நெல்லை தமிழில் தானே பேசியிருக்கணும் சார் அப்படின்னு இந்த இதெல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்ல சொல்ல அஜித் வந்து சிரிச்சுக்கிட்டே, சரி ஓகே கட்டாயமாக உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சரணை கூப்பிட்டு, சார் இதை கொஞ்சம் கேளுங்க, நீங்கள் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அவரும் வந்து பல நாட்களாக பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு ஒரு பெரிய ஆதங்கமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் அந்த படத்தில் அந்த காட்சி இடம்பெற்றது. இப்போவும் நீங்கள் nellai சிவாவை பார்த்தீங்கன்னா அஜித் சாரால் என்னுடைய எண்ணம் நிறைவேறிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவார்.